வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இத்தாலியில் உள்ள ரோம் நகரில் அருகில் உள்ள வேட்டிகான் பக்கத்தில் உள்ள ஒரு கிறிஸ்டியானா அப்படின்ற ஒரு சர்ச்சு. இது ஒரு உலக புகழ்பெற்ற சர்ச்சு. இதான் முத முதல்ல பாப்பரசர் போப்பாண்டவர் தங்குவதற்கான இடம் ஒதுக்கப்பட்ட ஒரு ஆலயமாகும். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே ஒரு குருவானவர் திருப்பலி வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த திருப்பலியில் நற்கருணையில் இயேசுடைய ரத்தம் இருந்ததாக வரலாறு கூறப்படுகிறது. இதை விசுவ கிறிஸ்துவ கத்தோலிக்க மதத்தினுடைய விசுவாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்க்கும் பொழுது மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஆலயத்தில் தான் பாப்பரசர் தன்னுடைய வ-